ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முளைக்கட்டிய பாசிப்பயிரில் ரெண்டு விதமான சாலட் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு வந்து பாசிப்பயிரை முளைக்கட்டி மொதல் எடுத்து வச்சுக்கணும். பாசிப்பயிரை முளைக்கட்டி எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து கேரட், பீட்ரூட், வெங்காயம், தக்காளி, இஞ்சி, கொத்தமல்லி, இது வெள்ளரிக்காய். இது எல்லாமே நல்லா திருவி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கு தேவையான உப்பு. இன்னொரு விதமாக செய்கிறதுக்கு வந்து அது தேங்காய் தனியாக திருவி வச்சுக்கணும், நாட்டு சக்கரை எடுத்து வச்சுக்கணும். ஒரு ஒன்று வந்து ஸ்வீட் சாலட்டாகவும் இன்னொன்று வந்து வெஜிடபிள்லாம் போட்ட சாலட்டாகவும் செய்யணும். மொதல் வந்து நம்ம வந்து ஸ்வீட் சாலட் செய்யலாம். அதுக்கு அதுக்கு தேவையான அளவு நம்ம கொஞ்சம் எடுத்துக்குவோம். எடுத்துட்டு அதில் நாட்டு சக்கரை நம்மளுக்கு தேவையான அளவு நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். திருகிய தேங்காவை நம்மளுக்கு தேவைக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இதை கலந்து சாப்பிட்டு பார்த்தோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இதை நல்லா நாட்டு சக்கரை போட்டு நல்லா கலந்துட்டு ஒரு பவுலில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நாட்டு சக்கரை சேர்க்குறனால ஒரு மாதிரி இருக்கும்னு நினச்சிடாதீங்க, ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்வீட் சாலட் ரெடி, முளைக்கட்டிய ஸ்வீட் சாலட். நெக்ஸ்ட்டு வந்து வெஜிடபிள் போட்டு செய்வோம். அதுக்கு மீதி இருக்கிற முளைக்கட்டிய பாசிப்பயிரை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கிட்டு அப்புறம் நறுக்கி வச்சுருக்கிற எல்லாத்தையுமே அதில் சேர்த்துக்கணும். கேரட், பீட்ரூட்டு, வெள்ளரிக்காய், தக்காளி வந்து ஒரு அரை தக்காளி மட்டும் சேர்த்துக்குவோம். வெங்காயம் எல்லாமே நல்லா சீவி எடுத்து வச்சுக்கணும். இஞ்சியும் கொஞ்சோண்டு இஞ்சி நல்லா வந்து சீவி இருக்கணும், நைஸாக இருக்கணும். அப்புறம் மல்லி மல்லிச்செடி, அதுக்கப்புறம் வந்து உப்பு உப்பு வந்து கொஞ்சம் போட்டுக்கிட்டால் போதும். போட்டுக்கிட்டு நல்லா அதோடு சேர்ந்து எல்லா காய்கறி, முளைக்கட்டிய பாசிப்பயிறு எல்லாமே வந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணும். முளைக்கட்டிய பாசிப்பயிறு சாலட் இப்போ நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். முளைக்கட்டிய பாசிப்பயிறு சாலட் ரெடி. ரெண்டு விதமான சாலட் இப்போ நம்ம செஞ்சுட்டோம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, bye.